எளிய காற்று திசை காட்டி ஒன்றை தயாரிக்கும் விதம். இதற்கு தேவையான பொருட்களாக காகித அட்டை துண்டு, காகித கிண்ணம் அல்லது யோகட் கிண்ணம், குமிழ்முனை பேனாவின் வெற்று பிளாஸ்டிக் குழாய், பானக்குழாய், குண்டூசி, கத்தரிக்கோல், துளையிடுவதற்கான கூரிய கருவி, ஒட்டும் பசை ஆகியவற்றை எடுத்து நாங்கள் முதலில் கார்ட்போர்டு அட்டையில் வட்டமொன்றை வெட்டி அதில் 4 திசைகளையும் குறித்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக சுமார் 5 சென்டிமீட்டர் நீளத்திற்கு அம்புக்குறியின் தலைப்பகுதியையும் சுமார் 7 சென்டிமீட்டர் நீளத்திற்கு அம்புக்குறியின் வால் பகுதியையும் வெட்டி கொள்ள வேண்டும். இவ்வாறு வெட்டப்பட்ட தலைப்பகுதி மற்றும் வால்பகுதிகளை பானக்குழாயின் இரு முனைகளையும் 1 சென்டிமீட்டர் நீளத்துக்கு நெடுக்காக வெட்டிக்கொண்டு அந்த வெட்டுகளின் உள்ளே அம்புக்குறியின் பகுதிகளை உட்செலுத்த வேண்டும். சமநிலை அடையும் இடத்தை கண்டு குண்டூசியின் மூலம் பானக்குழாயை கடதாசி கிண்ணத்தினுள் செலுத்தப்பட்ட குமிழ்முனை பேனாவின் வெற்று பிளாஸ்டிக் குழாயினுள் செலுத்த வேண்டும். இப்போது காற்று திசை காட்டி தயார் செய்யப்பட்டு விட்டது. காற்று திசை காட்டியில் அம்புக்குறியின் தலை காற்று வரும் திசையை காட்டி நிற்கும். அதாவது அம்புக்குறி கிழக்கு நோக்கி இருப்பின் காற்று கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி வீசுகின்றது என்று நாங்கள் கருத்தில் கொள்வோம். காற்று திசை காட்டியின் அம்புக்குறியின் தலை மேற்கு நோக்கி இருப்பின் காற்று மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி வீசுகின்றது என்ற முடிவுக்கு நாங்கள் வரலாம்.